Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அபி யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆகாஷ் வந்து என்னாச்சு அபி, எதை பற்றியே நீ யோசிச்சுட்டு இருக்கா, என்ன விஷயன்றத சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அபி வந்து நடந்த இன்சிடென்ட் எல்லாமே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொட்டிக்கில் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அது யாருன்னு கூட எனக்கு தெரியல, அவங்க வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னதும் உடனே ஆகாஷ் கண்டிப்பாக இது அவனுடைய வேலையை தான் இருக்கும், வேற யாரு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்ய போறாங்க, அவனை சும்மாவே விடக்கூடாதுன்றாங்க. இங்க பாருங்க குட்டி பாஸ், நம்ம அவசரப்பட்டு ஏதாவது ஒன்று நம்ம பண்ணுவோம், அது கடைசியில் அந்த பொண்ணுக்கு தான் அது பேக் ஃபயர் ஆகும். அதனால அந்த பொண்ணோட லைஃப்பை வந்து நம்ம காப்பாற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும், அதே மாதிரி அவன் எவன் வந்து சிசிடிவி கேமரா வச்சிருந்தானோ அவனை பிடிச்சி அவனுக்கான தண்டனை வாங்கி கொடுக்கணும். இது எல்லாமே இருக்கு, அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் ஆமா நீ சொல்றதும் கரெக்டு தான், அதை நம்ம பண்ணணும், என்ன பண்றதுன்னு நான் பாக்குறேன், நீ வந்து அவன் என்ன சொல்றானோ அதுக்கேற்ற மாதிரி அதை என்ன பண்ணணுமோ அதை நீ வந்து பண்ணு, மீதி எல்லாமே நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க.
நம்ம போடுற பிளான் வந்து அந்த முரளிகிருஷ்ணாக்கு தெரியாத மாதிரி மட்டும் இருக்கணும், அந்த வீடியோ ஆதாரத்தோட அவனை உள்ள தள்ளி ஆகணும்னு சொல்லிட்டு அபி முடிவு பண்றாங்க. அதுக்கு துணையா ஆகாஷ் வந்து நான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த விஷயம் ராகவுக்கு தெரிஞ்சா ராகவ் அந்த முரளிகிருஷ்ணாவை என்ன செய்ய போறாங்க, இல்ல ராகவ் வந்து அபியை வந்து என்ன செய்ய போறாங்க, இவங்க ரெண்டு பேரோட பிளான் சொதப்பலாகி அபி வந்து ராகவை விட்டு விலகி போவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.